வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம JK JOBSல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். எந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு MNC நிறுவனத்தில குடுத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் பொருளுடைய பாகங்கள் மற்றும் ஆட்டோமொபைலுடைய பாகங்களுக்கான பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போது, நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா, இந்த வேலைவாய்ப்பை உடனடியா நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. என்ன படிச்சவங்களாம் இந்த வேலையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, டிகிரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பஃபிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக் பார்ட்ஸை பாலிஷ் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான் உங்களுக்கு இருக்கும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா 21,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிடித்தெல்லாம் போய் கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டேக் ஹோம் சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 19,500 நமக்கு மந்த்லி கைக்கு வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் ஒரு முறை நமக்கு உணவு வழங்கப்படுது. தங்குவதற்கான வசதிகளை இவங்க நமக்கு செய்து தரதா சொல்கிறாங்க. அதற்கான ரெண்ட் மட்டும் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் 12 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய oragadam. இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் எளிமையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.